இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சுடிதார் டாப்பு வந்து ஓப்பன் எப்படி மடிச்சு அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்து சுடிதாரை முடிச்சுட்டு ஓப்பன் மடித்து அடிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பா வந்து திருப்ப முடியாது அப்படிம்பாங்க. இப்போ நான் வந்து இந்த சுடிதாரில் வந்து நான் எல்லாம் அடித்து முடித்து வச்சுருக்கேன். ஒரு தையல் மாத்திரம் நான் அளவு வந்து போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக நம்ம எந்த இடத்துல நம்ம அடித்து திருப்புறோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு டேக் ஓட்டிடுங்க. அந்த இதில் ஓட்டி எடுக்கிறத வந்து ஓட்டி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிறோங்க. ரெண்டு நம்ம ஓப்பன் மடித்து எந்த அளவுக்கு அடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து தையல் வந்து பெரிய தையல் வச்சுக்கிறோங்க. மடித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் அளவு பார்த்து தான் கட் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவை வந்து ரெண்டும் மடித்து அடிக்கிற அளவுக்கு ஒரே மாதிரி வச்சுட்டு நேர் தையல் போட்டுருங்க. தச்சு கரெக்டாக வெளியில் எடுத்துருங்க. இப்போ இது வந்து ஓட்டு தையல் போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு தேவையான தையல் எத்தனை தையல் உள்ளே தேவையோ அதுக்குள்ளே தையல் மாத்திரம் போட்டுட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் உங்களுக்கு நான் அதை போட்டு காமிக்கிறேன். கரெக்டாக அந்த டேக் அடிக்கிறதுலேருந்து நமக்கு மடிப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நல்ல பெரிய தையலாக வச்சுக்கிறோங்க, நமக்கு ஈஸியாக பிரிக்கிற மாதிரி. இப்போ நமக்கு தேவையான தையல் உள்ளே எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இதை மடித்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அதை உங்களுக்கு எப்படின்னு அதை வந்து காமிக்கிறேன். இப்போ நான் எக்ஸ்ட்ரா உள்ள தையல் ஃபுல்லாக போட்டுறேன். போட்டுட்டு நம்ம மடித்து அடிக்க தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் தையல் போட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் முடித்து வச்சுருக்கேன். நான் கீழே வந்து கடைசியில் நான் மடித்து வந்து அடிச்சுக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஓப்பன் மாத்திரம் அடித்து காமிக்கிறேன். இதை அப்படியே கரெக்டாக நம்ம போட்டுருக்க தையலோடு அப்படியே பிரிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் ஃபுல்லாக நம்ம தச்சுட்டோம். நம்ம தச்சுட்டு தான் அதை வந்து பிரித்து விடணும். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து தையல் வந்து ஓட்டு தையல் மாதிரி போட சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இது பிசுறு நிறைய வர்றதுனால உங்களுக்கு வெளியில் வர்ற மாதிரி இருக்குது. இப்போ கரெக்டாக வந்து நீங்கள் இந்த ரெண்டு கிளாத்தையும் வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு மடிப்பு உள்ளர வந்து மடிச்சிருங்க. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளது கரைச்சி தான் விட போகிறோம். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மடிக்கணுமோ நம்ம தையல் போட்டிருக்கோம், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி அடிக்கிறது. கரெக்டாக ஒரே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் மடக்குனீங்களோ அதே அளவுக்கே அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க.
லைனிங் பீஸை உள்ளே மடிச்சு விட்டு மெயின் பீஸை வந்து வெளியில் வச்சுருங்க. நீங்கள் அடிக்கும்போது ஒவ்வொரு பக்கமாக பிரித்து விட்டு அடிங்க. ரெண்டு பக்கமும் ஓப்பன் இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பக்கம் அடிச்சுட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடிங்க. நீங்கள் எங்கே வந்து பா அடித்து திருப்பணுமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து கொண்டு வந்து ஊசியை இறக்கிக்கிறங்க நம்ம தையல் போட்ட இடத்துல. இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சுருக்கோம்னா அப்படியே கரெக்டாக ஊசியை திருப்பிக்கிறங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஓப்பன் மடக்கி அடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற கிளாத்தை வந்து கரெக்டாக அதில் வந்து மடித்து விட்டுக்கிறோங்க. மடித்து விட்டு ஊசியை வந்து திருப்பிக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ அதை அப்படியே கரெக்டாக அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வந்து ஓப்பன் வந்து இப்போ உங்களுக்கு நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் திருப்பி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நான் அந்த தையல் நம்ம போட்டிருக்க தையலை வந்து பிரித்து விட்டு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்து திருப்பி இருக்கோம். இப்போ நான் அதை உங்களுக்கு அந்த தையலை வந்து பிரிக்கிற ஊசி வச்சு கரெக்டாக நம்ம ஓட்டு தையல் தான் போட்டிருக்கோம். அதை பிரிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். அந்த முன்னாடி இருக்கிறத மாத்திரம் லைட்டாக கத்திரியில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஓட்டு தையல் போட்டிருக்கிறதுனால இழுத்திங்கன்னாலே வந்துடும். இது வந்து இந்த இது தைக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக சுடிதார் முடிக்கிறதெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி இந்த ஓப்பன் அடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தையல் வந்து பொடி தையல் போட்டுறாதீங்க. இந்த இடத்துல நம்ம டேக் ஓட்டி இருக்கிறதுனால இப்போ பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு அழகாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து எந்த சுருக்கமும் உங்களுக்கு வந்திருக்காது அடிக்கிறது. இப்போ நம்ம இன்னொரு தையல் அதில் வந்து நான் உங்களுக்கு நீட்டாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இங்கே வந்து திருப்பி இருக்கோம். ஃபுல்லாக நூல் எல்லா நூலையும் பிரித்து விட்ருங்க. பிரித்து விட்டதுக்கப்புறம் ஓப்பன் கரெக்டாக வந்துடும். இப்போ வெளிப்பக்கமாக வச்சு அடிச்சிங்கனாலும் சரி, நீங்கள் உள்பக்கமாக வச்சு அடித்தாலும் சரி.
கரெக்டாக வி மாதிரி கொண்டு வந்து அந்த பாலை அடித்து அப்படியே திருப்பிடுங்க. கீழே வந்து மடிச்சடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதனால் அது பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இப்போ நமக்கு இந்த ஓப்பன் அடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஓப்பன் வந்து இதே மாதிரி நீங்கள் அடித்து பாருங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு சைடும் உங்களுக்கு நான் எப்படி அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நான் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்னொரு சைடும் நான் காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு பக்கம் வந்து அடிச்சிட்டேன். இப்போ அடிச்சுட்டு நான் இந்த பக்கம் வந்து திருப்பி திருப்பி வந்து நான் உங்களுக்கு வந்து பிரிச்சுட்டு அடித்து காமிக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து தெளிவாக தெரியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நான் இப்போ இங்கே வந்து தையல் தேவையான தையல் போட்டு இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம மடிக்கிற இடத்துல வந்து டேக் அடித்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ நான் இது இந்த அளவு இந்த பக்கம் இதே மாதிரி நான் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ரெண்டையும் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்து வச்சுக்கிறோங்க. ஸ்டார்டிங்லேருந்து தையல் வந்து பிரிக்கிற தையல் போட்டுருங்க. சின்ன தையல் போட்டுறாதீங்க. பிரிக்கிற தையல் எந்த அளவுக்கு மடிப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் அடிச்சுக்கிறோங்க பிரிக்கிற தையல். இப்போ இதை வந்து அந்த பிரிக்கிற தையல் வந்து இந்த தையல் ஓட்டுனதோட எடுத்துருங்க. இப்போ இதை நீங்கள் வந்து எடுத்து விட வேண்டாம். நமக்கு இந்த பக்கத்தில் ஓப்பன் இருக்குது, ஒரு பக்கம் ஆல்ரெடி அடிச்சிட்டோம். அதனால இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவை பார்த்துட்டு எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ லைனிங் பீஸை உள்ளே விட்டு மெயின் பீஸை எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக மடித்து அதில் தையல் போட்டுருங்க. இப்போ வந்து தையல் வந்து நல்லா சின்ன தையல் வச்சுக்கிறோங்க. லைனிங் பீஸை உள்ளே வச்சு மெயின் பீஸை வந்து மடிச்சிருங்க. கரெக்டாக பிசுறு தெரியாமல் நீட்டாக வந்து அடிச்சிருங்க. நீங்கள் மடிப்புக்கு தேவையான அளவு கட் பண்ணியிருப்பீங்க, அந்த அளவு எவ்வளவோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. நீங்கள் தையல் போட்டு மடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மடிப்பு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. நான் இப்போ தான் புதுசாக சுடிதார் பழகுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வளைச்சி வளைச்சிக்கிட்டே போகும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. நீங்கள் எங்கே கொண்டு வந்து கரெக்டாக நமக்கு வந்து இப்போ நம்ம அந்த கட் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல கொண்டு வந்து நீங்கள் எங்கே டேக் அடிச்சிருக்கீங்கன்னு பார்த்துக்கிறங்க. அதில் கொண்டு வந்து ஒரு அரை இன்ச்சு அதுக்கு மேலே ஏற்றிக்கிறங்க.
நல்லா திருப்பிட்டு பிசுரை ஃபுல்லாக உள்ளே தள்ளிடுங்க. தள்ளிட்டு அந்த டேக் அடிக்கிறது வந்து கரெக்டாக அதுக்கு மேலே ஏற்றிக்கிறங்க. பார்க்க பா வச்சு திருப்புற மாதிரி அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. நல்லா நீட்டாக வந்து நேராக திருப்பி விட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பக்கத்தில் அது நமக்கு எந்த அளவுக்கு அங்கிட்டு மடிச்சிருக்கோமோ அதே அளவுக்கு உள்ளே மடித்து விட்டுக்கிறோங்க. ஊசி இறக்கிக்கிறங்க. அதில் வந்து அப்படியே சுடிதாரை வந்து நம்ம தச்சிருக்கிறத வந்து ஆப்போசிட்டில் திருப்பிக்கிறங்க. அதை வந்து இப்போ கீழே எல்லா பக்கமும் நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த பிசுரெல்லாம் எடுத்துட்டு கரெக்டாக ஒரே மாதிரி அடிச்சிருங்க. இது எவ்வளோ கிராஸ் இருந்தாலும் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து ஒரே மாதிரி உள்ளே மடித்து அடித்தாச்சு. இப்போ நமக்கு எவ்வளோக்கு தேவை அந்த இடத்துல வந்து அடித்து அதை திருப்பி இருக்கோம். இப்போ இந்த பக்கமும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதை வந்து கரெக்டாக ஒரு ஊசியை வச்சு பிரிச்சிருங்க. ஊசியை கத்திரியை வச்சு நீங்கள் இந்த நூல் போட்டிருக்க நூலை வந்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அதை கட் பண்ணிவிட்டு லைட்டாக இழுத்திங்கனால நம்ம ஓட்டு தையல் போட்டிருக்கிறதுனால மற்ற துணியும் இழுக்காது. நீங்கள் பிரிக்கிற ஊசி இருந்ததுன்னா தாராளமாக அதில் வந்து பிரிச்சுக்கலாம். அந்த ஊசியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெரிய தையல் போட முடியுமோ அவ்வளோ பெரிய தையல் போட்டுக்கிறோங்க. ஒவ்வொருத்தருக்கு கட் டாப் தைக்கிறதுனால ஓப்பன் வந்து ரொம்ப கம்மியாக வரும். இது வந்து லெகின் போடுற மாதிரி ஓப்பன் டாப் நல்லா பெருசு, அதனால உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் தைக்கிறது வந்து. இப்போ இந்த அளவுக்கு வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து மேலே வந்து பா அடித்து இங்கே திருப்பி இருக்கோம். இப்போ கீழே வந்து அந்த பிசுறு ஃபுல்லாக நீட்டாக நூலை எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த ஓரத்தில் வந்து ஒரு தையல் கரெக்டாக ஓரத்தில் தையல் போட்டுருங்க. ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக ஒட்டுலே போட்டு கொண்டு வாங்க. இப்போ கரெக்டாக வி அடிக்கிற மாதிரி கரெக்டாக மேலே ஏற்றி அந்த பா நாங்கள் எங்கே திருப்பியிருக்கோமோ அந்த அளவு கொண்டு போய் அப்படியே ஊசியை திருப்பிக்கிறோங்க ஆப்போசிட் சைடில். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பா அடிக்கிற மாதிரி கரெக்டாக வச்சு இந்த திருப்பி இருக்கோம். இதில் உங்களுக்கு கொண்டு வந்து கரெக்டாக நேராக திருப்பி கொண்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து வி மாதிரியே கொண்டு போய் கரெக்டாக அந்த மூலையில் திருப்பி அப்படியே கொண்டு வந்துடும் அந்த ஓப்பனில்.
இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரே கலர் அப்படிங்கிறதுனால தெரியலை. இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கூட வளைவு இருக்காது. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எந்த இடமும் இந்த மாதிரி கிளாத் வந்து ஓரளவுக்கு திருகும். நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேராக வரும். இப்போ நம்ம கீழே மடிச்சு அடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். இப்போ நான் முழுசாக உங்களுக்கு திருப்பி நான் காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. கொஞ்சம் கூட கிராஸ் இல்லை பாருங்கள். கிராஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நேராக வந்து தையல் வராது, சுருக்கம் சுருக்கமாக வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு ஒரே மாதிரி வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு கலர் வந்து இந்த கலர் அப்படிங்கிறதுனால நம்ம பா அடித்து திருப்பினது மேலே எங்கே அடித்து திருப்பி இருக்கணும் அது தெரியலை. உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நல்ல நூல் தெரிகிற மாதிரி இருக்கிற டாப்பில் வந்து நான் இதே மாதிரி எவ்வளோ ஈஸியாக அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். எப்படி அடித்து திருப்புறது அப்படின்னு முழுசாக கட்டிங் போடுறேன். இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறது. இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி இதுக்கு வந்து போட் நெக் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த டாப்பில் வந்து போட்டிருக்கேன். நான் இப்போ தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.